ஒரு ஊர்ல ஒரு எலி, ஒரு தவலை, ஒரு கோழி குஞ்சு, ஒரு எரும்பு, ஒரு வண்டு, இவங்க 5 பேரு நல்ல நண்பர்களா இருந்துட்டு வந்தாங்க. ஒரு நாள் அவங்க அடுத்த கரைக்கு போக பார்த்தாங்க. தவலை தண்ணியில குதிச்சு அடுத்த கரைக்கு போய் சேர்ந்துருச்சு. மற்ற நண்பர்களுக்கு என்ன செய்யுதுன்னு தெரியல. எல்லாரும் ஒரு படகு செய்யலாமான்னு சொன்னாங்க. அப்போ எல்லாரும் சொன்னாங்க, ஆளுக்கு ஒரு பொருள் எடுத்துன்னு வரணும்னு சொன்னாங்க. எலி பாதி தேங்காய் ஓடி எடுத்துட்டு வந்துச்சு, எரும்பு குடிச்சு எடுத்துன்னு வந்துச்சு, கோழி ஒரு ஏழை எடுத்துன்னு வந்துச்சு, வண்டு ஒரு கயிறு எடுத்துன்னு வந்துச்சு. அவங்களாம் ஒரு படகு செய்ய ஆரம்பிச்சாங்க. படகு தயாரான உடனே அவங்க அடுத்த கரைக்கு போய் சேர்ந்தாங்க. விடாமுயற்சி ஒரு விஷயத்த செஞ்சீங்கன்னா வெற்றி நிச்சயமா கிடைக்கும்.